வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பொன்பொருள் சேர வந்து சிவன் வழிபாடு செய்வது எப்படி அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், வாரம் தோறும் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் வீட்டிலே இருந்தபடி மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையான பொருள் வந்து சுத்தமான பச்சரிசி மாவு, கொஞ்சம் வெண்ணெய். கடைகள்லேயே வந்து இந்த பொருள் கிடைக்கும் இல்லையா, இரண்டையும் வந்து வாங்கி வந்து வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கிண்ணத்தில் வந்து பச்சரிசியை வந்து போட்டு தேவையான அளவு வந்து வெண்ணெயையும் போட்டும் பிசைந்து இதில் வந்து சிவலிங்கத்தை வந்து நீங்கள் பிடிக்கணும். மஞ்சள் பிள்ளையார் பிடிப்பது போல் வந்து நீங்கள் இதுலேயும் வந்து லிங்கத்தை வந்து பிடிச்சி வெற்றிலை மீது வந்து வைத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து பூஜை அறையில் வந்து வைங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த சிவபெருமானுக்கு வந்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி 108 முறை வந்து வில்வ இலைகள்லையோ அல்லது பூக்கள்லையோ வந்து அர்ச்சனை செய்து பொன்பொருள் சேர வேண்டும், நான் செய்த பாவங்களுக்கு வந்து மன்னிப்பு கேட்க கிடைக்கணும், குடும்பத்தில் செல்வம் வளரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டால் வந்து அத்தனை ஆசீர்வாதங்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பொன்பொருள் இருக்கும், மற்றது கஷ்ட நஷ்டத்தில் வந்து இருக்கும் உங்களுடைய குடும்ப செல்வ செழிப்போடு வாழத் தொடங்கும். ஒரே ஒரு திங்கட்கிழமை மட்டும் இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு தயவு செய்து கோடிக்கணக்கில் வந்து பணம் கொட்ட வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. தொடர்ந்து வந்து 48 திங்கட்கிழமைகள் வந்து இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் வந்து நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். வழிபாட்டை முடிந்து விட்டு நாம் பிடித்து வைத்த சிவலிங்கத்தை வந்து என்ன செய்வது அப்படின்னு கேட்டால், செடி கொடிகளுக்கு கீழே வந்து போட்டுவிட்டால் ஈ எறும்புகள் வந்து சாப்பிட்டு கொள்ளும். இதன் மூலம் வந்து உங்களுடைய கர்ம வினைகள் மேலும் குறையும். நல்லது நினைப்பவர்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்க முடிந்தால் வந்து இந்த சிவலிங்கத்தை வந்து உங்கள் கையோடு எடுத்து செல்லுங்கள். வீட்டு பக்கத்தில் வந்து இருக்கும் சிவன் கோவிலுக்கு செல்லுங்கள். சிவன் கோவிலில் ஏதாவது ஒரு மரம் இருக்கும், அதிலேயும் நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த சிவன் வழிபாடை வந்து செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நீங்களும் பொன் பொருளோடு வந்து செல்வத்தை வந்து செழிப்போடு வாழ்வீர்கள் அப்படின்றதையும் வந்து நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான விடயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.